தீயவா நீ என் தூயவா, அத்தியாயம் இருபத்தி ஏழு. அத்தாச்சி, கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இவ்வளவு நேரம் எங்க சோவாரிட்டு வர? வர வர உனக்கு பொறுப்பே இல்லாம போகுது அத்தாச்சி. உன் பேரன் கூட சேர்ந்து நீயும் ஊர் சுத்த ஆரம்பிச்சிட்ட என்று இரவு சாப்பாட்டிற்காக அரிசியை களைந்து கொண்டிருந்த துளசியோ வாசலில் நின்ற தன் மாமியாரை உதட்டை சுளித்து பார்க்க, தேவகியோ வேர்வை வடிய மருமகளை தொண்டை அடைத்து போய் பார்த்து கொண்டிருந்தார். விக்கித்து நின்ற தன் மாமியாரை சிறிது நொடி தலையை சரித்து பார்த்த துளசியோ, எவ்வளவு நேரமா என் மகனை காணல அத்தாச்சி என்றதுமே தேவகி ஓடி வந்து துளசியின் கைகளை பிடித்து கொண்டவர், உனக்கு தெரியாதா தங்கம், உன் மகன் ரெட்ட சுழிக்காரன்னு, அவனை கையை விட்டு இறக்கவே மாட்டேன்னு கைக்குள்ளேயே தானே வச்சுக்கிட்டு இருந்தேன். சந்நிதியில கண்ணை மூடிட்டு திறந்தம்மா, பையன் எங்க போனான்னு தெரியல. அத்தனை இடமும் சுத்தி முத்தி பார்த்துட்டேன்டா, ஒரு இடத்துலயும் புள்ளைய காணல துளசி என்று தேவகி பதறிப்போய் மருமகளை பார்த்திட, அவளோ அரிசியை களைந்து அடுப்பில் போட்டுக்கொண்டே, வருவான் வருவான், போய் வேலையை பாரு. என்னடி பயமே இல்லாம வருவாங்கிற, ஒரு வயசு புள்ள எப்படி வீடு தேடி வரும்? அவனா போயிருந்தா தானே தொலைஞ்சு போக, அவனை தூக்கிட்டு போகணும்னு நினைச்சு தூக்கிட்டு போயிருந்தா எப்படியும் நமக்கு சேதி வரும்ல என்ற மருமகளை தேவகி புரியாது பார்த்திட, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன் மகன் வந்திருந்தாரு, என்னவோ தெரியல, மூணு பேரும் வீட்டுக்கு வந்து சேருங்கன்னு மிரட்டிட்டு போனாரு. அப்பவே தெரியும் இப்படி ஏதாவது நடக்கும்னு. ஐயோ, அந்த கருமம் பிடிச்சவன் புள்ளைய ஏதாவது பண்ணிடுவாண்டி, அவனுக்கு எதிரில் நிக்கிறது புறாவா மனுஷனான்னு கூட பார்க்க முடியாதபடி ரத்த வெறி புடிச்சு அலையிறாண்டி. அவன் தேவைக்காக நம்ம புள்ளைய ஏதாவது பண்ணிட போறான். இரு, நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்து காலில் கையில விழுந்தாவது புள்ளைய வாங்கிக்கிட்டு வரேன். அத்தாச்சி சொன்னா கேளு, இந்த மிரட்டலுக்கெல்லாம் பயந்தோம்னு வச்சுக்கோ, காலை முழுக்க அவர் காலுக்கடியில நசுங்கி நசுங்கி வாழ வேண்டியதுதான், குழந்தைக்கு எதுவும் ஆகாது. துளசி, அப்படியே அந்த குழந்தைய ஒன்றும் இல்லாம ஆக்கணும்னு நினைச்சிருந்தாருன்னு வெய்யி, இன்னைக்கு நம்ம உயிரோடவே இருந்திருக்க முடியாது. அப்பவே நம்ம இருந்த இடத்துல சமாதி கட்டியிருப்பாரு. அவருக்கு நம்ம உயிர் தேவை, அதனால கொல்ல மாட்டாரு. கேட்டதானே என் மனைவி என் மகன் என் தாயின்னு எப்படி நெஞ்ச நிமித்திக்கிட்டு பாசாங்க காட்டினாருன்னு. நாம இப்போ செத்தா அவருக்கு சல்லி ஓட்டு கிடைக்காதுன்னு நல்லா தெரியும். மனுஷன் எதுல கில்லாடியோ இல்லையோ, அரசியல்ல கில்லாடி, அதுக்கு ஏத்தாப்ப நடந்துக்குவாரு. அதனால உசுருக்கு சேதம் வராது, புள்ள பத்திரமா தான் இருக்கும். புரியுதுடி, ஆனா இப்படி பயந்து பயந்து ஒவ்வொரு நாளையும் கடத்த முடியுமா சொல்லு? உயிருக்கு சேதம் வராது சரிதான், வேற ஏதாவது பண்ணிட்டானா ஏதோ மூணு வேளை சாப்பாடு நிம்மதியா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், அதுலயும் மண்ணள்ளி போட்டுருவாண்டி. அதுக்கு அவர் காலில் போய் விழ சொல்றீங்களா? நீ விழ வேண்டாம், நான் போய் பார்த்துட்டு வந்துடவா, எனக்கு பதகு பதக்குன்னு இருக்குடி. அங்கே துளசிக்கு இருந்த வைராகியம் தாய்க்கு இல்லை. பிள்ளை மருமகள் என்றதுமே பதற ஆரம்பித்து விட்டார். நான் சாப்பாடு பொங்கி வைக்கிறேன் என்று துளசியோ நகர்ந்து விட்டாள். தேவகி ஓட்டமும் நடையுமாக மகன் வீட்டை தேடி ஓடினார். வாசலில் உட்கார்ந்து கால் மேல் கால் போட்டு நியூஸ் பேப்பரை வாசித்துக் கொண்டிருந்தான் தீயவன். டேய், என் பேரன் எங்கடா?
அடடே தாய்க்குளமா, வாங்க வாங்க, உங்களைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். குட்டி தாய்க்குளம் வரல என்று பேப்பரை மடித்து அருகில் வீசினான். என் பேரனை குடுடா, அவளை வர சொல்லு தரேன். ஏண்டா இப்படி எங்க வயித்தெரிச்சலை கொட்டிக்கிற? அதே தான் நானும் கேட்குறேன் தாய்க்குளமே, ஏன் என் வயித்தெரிச்சலை கொட்டிக்கிறீங்க? எவ்வளவு பாசம் இருந்தா என்னை காட்டி கொடுத்த உங்களையெல்லாம் கூட்டிட்டு வந்து வீட்டில் வைக்கணும்னு நினைப்பேன். ஏன் பாசத்தை புரிஞ்சுக்காம நீங்க பண்ணுனா எப்படி? அதான் அந்த பொடுசை தட்டி தூக்கிட்டு வந்துட்டேன். ஆனா இவ்வளவு சீக்கிரத்துல கண்டுபிடிச்சு வருவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை தாய்க்குளமே. நாசமா போக, இன்னுமாடா உன் ரத்த வெறி அடங்கல? அடங்காது கிளவி, அந்த முதல்வர் பதவியில நான் இருக்கிற வரைக்கும் என் ரத்த வெறி அடங்கவே அடங்காது. அந்த வெறிக்கு தாயா தாரமா புள்ளையா இதெல்லாம் பார்க்க தெரியாது. அந்த பதவி கிடைக்க மூணு பேரையும் கொல்ல சொன்னா கூட கொன்னுடுவேன். எனக்கு தேவை அந்த அரியாசனை. அது மேல நான் கால் மேல கால் போட்டு தோரணையா உட்காந்து சொடுக்கு போட்டு என்ன பேசின அத்தனை பேர் முன்னாடியும் பாருடா நான் சிஎம் ஆயிட்டேன்னு கத்தி சொல்லணும் கிளவி. அது வரைக்கும் என் வெறிய அடங்க விட மாட்டேன் என்று தீயவனின் கர்ஜிக்கும் குரலில் தேவகியோ நடுங்கி போய் தன் மகனை அரண்டு போன பார்வையோடு பார்த்தார். கண்ணில் சிவப்பு நரம்புகள் புடைத்து கொண்டு நின்றது. பதவி ஆசையில் அவன் முகமெல்லாம் சிவந்து போய் நின்றது. கூத்தியாளுக்கு பிறந்தவன் கூத்தியாளுக்கு பிறந்தவன்னு சொல்லும்போது இல்லடா நான் இப்போ முதல்வர்னு அவனுக்கு வாயால சொல்ல வைக்கணும்னு உள்ளுக்குள்ள வெறி அது அணையாம இருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு? நீ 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 என்று பல்லை நரநரைத்து கொண்டு தன் தாயை சுட்டி காட்டினான். நீ என்னை பெக்காம இருந்திருக்கலாம்ல. பெக்காம இருந்திருந்தா நான் இப்படி ஒரு பொறுக்கியா புறம்போக்கா வளர்ந்து நின்று இருக்க மாட்டேன்ல. என்னை கெட்டவன் ஆக்குனது நீ, தீயவன் ஆக்குனது நீ. நீ நல்லவ வேஷம் போடும்போதெல்லாம் உன் கழுத்தை கடிச்சு கொதறணும்னு அப்படியே வெறி தோணும் என்று சொல்லிக்கொண்டே தேவகியின் கழுத்தை நெரிப்பது போல தீயவன் வந்தான். தேவகி பயந்து பின்னால் நகர்ந்து கொள்ள, பாரு போகும்போது இருந்த கோபத்துல நூறு மடங்கு கூட கோபத்தோட வந்திருக்கேன். அடுத்த எலெக்ஷன்ல எனக்கு சிஎம் சீட்டு கிடைச்சே ஆகணும். அது வரைக்கும் வாயை பொத்திக்கிட்டு நீ அந்த காட்டுவாசி, அதுக்கு பிறந்த குட்டி காட்டுவாசி எல்லாம் சத்தம் இல்லாம இந்த வீட்டில் இருக்கணும். இல்லைன்னு வையே உயிர் மட்டும்தான் மூணு பேருக்கும் பாக்கி இருக்கும். ஆனா நிம்மதி இல்லாம ஆக்கிருவேன். இந்த தீயவன் எப்படிப்பட்டவன் இது வரைக்கும் பார்க்கலைனா இனி இருக்கிற காலத்துல பார்க்க வேண்டியது வரும். ஒழுங்கு மரியாதையா அவகிட்ட சொல்லி ராத்திரியோட ராத்திரியா வீடு வந்து சேருங்க, இல்ல நடக்கிறதே வேற என்றவன் பார்த்த பார்வையில் சற்று கூட மனிதத்தன்மை இல்லை. அது வேட்டையாடும் ஓநாயின் கண்கள். சிங்கமாவது பசிக்கு வேட்டையாடும், ஆனால் ஓநாய் இரத்த வாடை கண்டதுமே வேட்டையாடும். அதற்கு ரத்தத்தை பிரித்து அறிய முடியாது. அப்படியே தீயவனுக்கும் தன் சொந்த ரத்தங்கள் கூட சிறிய தடுமாற்றத்தை கொடுக்கவில்லை. உன் வழியில நாங்க குறுக்க வரலையா, நாங்க பாட்டுக்கு எங்கேயாவது ஒரு மூலையில கிடந்துக்கிறோம். குழந்தைய குடுசாமி, அப்படியே எங்கேயாவது கண் காணாம கூட போயிடுறோம். இப்படி பண்ணாதையா, எங்களுக்கு ஓடி ஓடி காலெல்லாம் வலிச்சு போச்சு என்ற தேவகியோ கெஞ்சுதலாகவே மகன் முன்னால் பிச்சை கேட்டு நிற்க, தீயவனோ தன் முன்னால் இருந்த டீப்பாயை எட்டி உதைத்தவன், என் அரசியலுக்கு மூணு பலி வேணும். அந்த மூணு நீங்க தான். சத்தமில்லாம வந்து இங்க இருக்கீங்களா? இல்ல மூணு பேரையும் நான் சிஎம் ஆகிற வரைக்கும் அடைச்சு போட்டு என் காரியத்தை சாதிச்சுக்கவா? தலையில் அடித்து கொண்ட தேவகியோ, புள்ளைய பாக்குறதுக்காவது அனுமதி குடுடா. நான் ஒன்றும் அவ்வளவு இரக்கமில்லாதவன் இல்ல தாயே. அவளை கூட்டிட்டு வந்து இது எல்லாத்துக்கும் சம்மதம்னு இந்த வீட்டோட இருந்தா குழந்தைய உங்ககிட்டயே தந்துடுறேன். அதை வச்சு நான் என்ன பண்ண போறேன்? தேவகி மகனை எரிச்சலாகவே பார்த்தவர், அந்த ஆளோட வப்பாட்டியா இருக்கும்போது கூட நான் இவ்வளவு வருத்தப்படலடா. எனக்காக என் மகன் இருக்கான்னு நினைச்சேன். ஆனா இப்ப வருத்தப்படுறேன்டா. இந்த மகனை எதுக்கு இந்த வயித்துல வச்சு பெத்தோம்னு ஒவ்வொரு நாளும் வருத்தப்பட வைக்கிறடா. ஓரமா ஒதுங்கி போய் வருத்தப்படு, எனக்கு ஆயிரம் வேலை கிடக்கு. சீக்கிரம் அந்த காட்டுவாசியை கூட்டிட்டு வந்து சேர்ற வழியை பாரு என்றுவிட்டு தன் வழியை மறைத்து நின்ற தாயை தள்ளாத குறையாக தள்ளிவிட்டு தீயவன் வெளியே போய்விட்டான். தேவகியோ நடந்ததை வந்து துளசியிடம் சொல்ல, சரி அத்தாச்சி கிளம்பு. துளசி உன்னை காயப்படுத்தல, ஆனா அவன் எந்த பக்கம் போனாலும் விடமாட்டான் போல இருக்கு துளசி. நமக்கு துன்பம் துயரம் இது எல்லாம் பழகி போச்சு. பச்சை குழந்தை, அதை வச்சு கட்டம் கட்டுறானே. அத்தாச்சி இப்போ கடவுள் அவர் பக்கம் இருக்காரு, ஆனா எப்பவுமே கடவுள் அவர் பக்கமாவே இருக்க மாட்டார்ல. விடு அத்தாச்சி, அந்த வீடோ அந்த வீட்டில் இருக்கிற நபரோ என்னை யாரும் அசைக்க முடியாது. வீடு தான் மாறுது, இந்த துளசி எப்பவும் மாறமாட்டா. வா போகலாம் என்று துளசி கையில் கிடைத்த பொருட்களை எல்லாம் அள்ளி வைத்துக்கொண்டு அவன் வீட்டை நோக்கி நடந்தாள். இரவு காரிலிருந்து இறங்கிய தீயவன் தன் வீட்டு வாசலில் துணிமணி பொட்டலத்தோடு நின்ற துளசியை ஏளனமாக பார்த்துவிட்டு வாய் விட்டு சிரித்தவனோ, ஒழுங்கா சொன்னா எங்க கேக்குறீங்க? வில்லத்தனத்தை காட்டினா தான் ஏன் வழிக்கு வர்றீங்க? டேய் அந்த பொடுசை கொண்டு வந்து குட்ரா என்றதுமே உள்ளறையிலிருந்து ஒருவன் குழந்தையை தூக்கி கொண்டு வந்து துளசியின் கையில் கொடுக்க அதை வாங்கி கொண்டவளோ, என்னால இந்த வீட்டில் இருக்க முடியாது, பின் வீட்டில் இருந்துக்கவான்னு கேளத்தாச்சி. எங்கேயோ இரு, ஆனா இந்த வீட்டு காம்பவுண்டை தாண்டி வெளியே போகக்கூடாது என்று விட்டு தீயவன் விசிலடித்து கொண்டே எதிரில் நின்ற மூவரையும் ஓரக்கண்ணால் பார்த்துவிட்டு வீட்டுக்குள் சென்று விட்டான். எதிர்கட்சியில் போய் சேர்ந்தான். தாய்க்குலத்தின் எதிர்ப்பை சம்பாதித்தவன் இன்று தாய்க்குலத்தின் மன்னனாக புகழப்பட்டான். தன்னை ஏமாத்தின பொண்ணை கூட விடாம கூடவே வச்சுக்கிட்டார் இவரு. நண்பனை கூட மன்னிச்சிட்டா இருப்பாரே. அம்மா தப்பான பொண்ணுன்னு தெரிஞ்சாலும் அவங்க கௌரவம் கெடக்கூடாதுன்னு எல்லாரையும் அன்போட சேர்த்துக்கிட்டாரு. இப்படி ஒரு மனுஷன் அரசியலுக்கு கிடைச்சது வரம் என்று பாதி பேர் அறியாமல் பேசினார்கள். பாதி பேரோ இவன் கொடுத்த காசில் பேசினார்கள். மொத்தத்தில் தீயவனுடைய ஏறுமுகம் ஆரம்பித்தது. தன் வீட்டு பின்பகுதியில் இருக்கும் துளசியை அவனுக்கு பார்க்க வேண்டிய தேவையே இருந்ததில்லை. அரசியல் அரசியல் பதவி என்று ஓட ஆரம்பித்து விட்டான். மீண்டும் எம்எல்ஏ ஆனான். அடுத்த தேர்தலிலும் போட்டியிட்டான். இதோ ஐந்து வருடங்கள் ஓயாத ஓட்டத்தில் இன்று முதல்வராக தீயவன் பதவியேற்றான். அவன் குறிவைத்த இலக்கை இதோ அடைந்து விட்டான்.
அவன் ஆசை, விருப்பம், ஏக்கம் அத்தனையும் அந்த அரியாசனத்தில் உட்காரும் போது நிறைவேறிவிட்டது. முதல்வர் தீயவன் என்ற பட்டத்தை வாங்கி கொக்கரித்து சிரித்தான். சிறுத்தை எப்போதும் தன் இலக்கை மாற்றிக்கொள்ளாது. அப்படியே அவன் இலக்கு இத்தனை வருடமாக இந்த பதவிதான். அந்த பதவியை அடைந்த பிறகு அவன் இலக்கு மாறலாம். முதல்வராக பதவியேற்ற தீயவன் ஆளுயர ரோஜா பூ மாலை அணிந்து வந்து தன் வீட்டில் இறங்கினான். திரும்பி பார்த்தான். மாண்புமிகு முதலமைச்சர் என்று கொட்டை எழுத்து அவன் வாகனத்தில் எழுதியிருந்தது. தன் கழுத்தில் கிடந்த மலர் மாலையை தடவி பார்த்தான். கர்வமாக மீசையை முறுக்கி சிரித்தான். எத்தனை வருஷ போராட்டம் சாதிச்சுடடா தீயவா என்று தன் தோளை தட்டி கொண்டான். இன்றுதான் நிம்மதியாக தூங்கப் போகிறான். கொட்டாவி விட்டு கொண்டவன் தன் வீட்டின் படியேறி வீட்டிற்குள் நுழைய போக சட்டென்று ஒரு குட்டி உருவம் வந்து அவன் மீது மோதியது என்று சலித்து தீயவன் குனிந்து பார்க்க சிறிய உருவம் ஒன்று இருட்டில் நிழலாடியது. யாரென்று அவன் கூர்ந்து பார்க்க தெரியவில்லை. டேய், உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இந்த வேலை பார்க்காதன்னு என்ற கீச் குரலில் தீயவன் திரும்பி பார்த்திட துளசியோ கையில் குச்சியோடு ஓடி வந்து கொண்டிருந்தாள். ஐந்து வருடத்தில் அவள் முகமே மறந்து போனது என்று சொன்னால் மிக இல்லை. யாருடா இது என்பது போல தன் காலில் மோதி நின்ற உருவத்தை தீயவன் மீண்டுமாக பார்க்க தன்னிடையில் கை வைத்து அவனை பார்த்து கொண்டிருந்த குட்டி மகனை அவனுக்கு அடையாளம் தெரியாது. தீயவன் தன் பியேவை திரும்பி பார்க்க, சார் உங்க மகனும் உங்க பொண்டாட்டியும் என்றதும் தான் மீண்டுமாக குனிந்து பிள்ளையை பார்த்தான். அப்படியே அச்சு அசலாக தீயவனை உரித்து வைத்திருந்தான். ஓடி வந்த துளசி வாசல் அருகே தீயவனை பார்த்ததுமே அப்படியே நின்றுவிட அவள் மகனோ தனக்கு இரண்டு மடங்கு உயரமாக இருந்த தகப்பனை அண்ணாந்து பார்த்து இடையில் கை வைத்து கொண்டு கேலியாக ஒரு சிரிப்பு சிரித்துவிட்டு தன் தாயை நோக்கி ஓடிவிட்டான். தீயவன் புருவத்தை தடவிக்கொண்டே வீட்டிற்குள் போக தீயவன் ஆளுயர போட்டோவில் சாணியை கரைத்து ஊற்றிவிட்டு போயிருந்தான் அவன் மகன் துவாரகன். அவன் கழுத்தில் கிடந்த பூமாலை காரி துப்பியது. அன்று அவமானங்களை தாங்க முடியாது இவன் எதையெல்லாம் செய்தானோ அதை செய்ய கொஞ்சமும் பயமில்லாமல் துணிந்து நின்றான் அவனின் ஆறு வயது மகன் துவாரகன். எதிரிக்கு எதிரி பலமாகத்தான் வர வேண்டும் என்று அவசியமா என்ன? பாலகனாக கூட வரலாமே. தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை இரவு ஏழு மணிக்கு வந்துரும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. தீயவா நீ என் தூயவா. விடை பெறுகிறேன் நான் உங்கள் ஆர்ஜே தியா.